ஒரு கோவில்ல, சிவன் கோயில்ல என்ன பேச கூப்பிட்டாங்க சார். திருவாசகம் ஏழு நாள், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அவர். நான் ரொம்ப அது வந்து நான் சாதாரணமாக நகைச்சுவையாக பேசுறவன். நான் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணேன், நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நடுவில் கொஞ்சம் நகைச்சுவையை சேர்த்து திருவாசகம் சொல்லலான்னு போனேன். முதல் நாள் போனேன், ஒரு ஐம்பது பேர் தான் இருந்தாங்க. சரி, நம்மளுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இவ்வளோதான் போல இருக்குன்னு. ஆனால் அப்புறம் அப்புறம் வந்தாங்க. நான் பேச ஆரம்பித்தேன் சார். ஆரம்பித்த அஞ்சாறு நிமிஷம் ஒரு அம்மா, ஒரு பாட்டி, ஒரு அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது வயசு இருக்கும், விறுவிறுன்னு நேராக வந்து முதல் வரிசையில் உட்காந்துருச்சு. உட்காந்து அப்படியே பார்த்தது. நான் பேச ஆரம்பிச்சு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு பார்க்குறேன், அந்த அம்மா அழுகுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, நம்ம அவ்வளோ நல்லாவா பேசுகிறோம், அப்படியே உருக்கமாக பேசுகிறோம் போல இருக்கு, அதான் அழுகுதுன்னு. முடிக்க போகிறோம், எழுந்து போயிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாளும் வந்தது, அதே மாதிரி தான் வரும். முதல் வருஷத்தில் உட்காரும், நான் பேச ஆரம்பிப்பேன், பத்து நிமிஷத்துல அழ ஆரம்பிப்பேன், தர தரையா கண்ணீர். எனக்கே சந்தேகம், திருவாசகத்தை நம்ம அப்படியா பேசுறோம்னு. அப்புறம் நினைச்சேன், திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசத்துக்கும் உருகார், அந்த மாதிரி திருவாசகத்துக்கு உருகிடுச்சு போல இருக்குன்னு. டெய்லி இதே கதை. எனக்கு ஏழாவது நாள் முடிக்கிற அன்னைக்கு என்ன பண்ண, அமைப்பாளர்கிட்ட அந்த அம்மா வந்துருன்னு வச்சுக்கலேன், நான் தப்பா நினைக்காதீங்க, மேடையிலேருந்து கீழே இறங்கிடுவேன், அந்த அம்மா கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், ஏன்னா நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள ஓடி போயிடுது அப்படின்னா. ஏழாவது நாள் வந்தது புஷ்ட, அம்மா வணக்கம், நீங்க டெய்லி வரீங்க, முதல் வரிசையில் உட்காடுறீங்க, கேட்குறீங்க, ஆனால் நான் பேச ஆரம்பிச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஏன் தார தாரையா கண்ணீர் விடுறீங்க, என் பேச்சு அவ்வளோ பிடிச்சிருக்கா, இல்லை திருவாசகம் அவ்வளோ பிடிக்குமா, ஏமான? அட நீ வேறப்பா, போன வாரம் என்னோட ஆடு செத்து போச்சு அப்படின்னு. ஆடு செத்துச்சா, அதுக்கு ஏமா இந்த கோயிலில் உட்காந்து அழுகுறேன்னு. இல்லை இல்லைப்பா, இல்லை தம்பி, நீங்கள் திருவாசகம் பாட்டு சொல்றீங்கல்ல, அப்போ பாட்டு சொல்லும்போது உங்கள் தாடை ஆடுதுல்ல, அந்த தாடை ஆடுறதை பார்த்த உடனே எனக்கு என் ஆடு ஞாபகம் வந்துடும், தர தாரையா கண்ணீர் வரும்னு. பக்குனாச்சு எனக்கு. நான் திருவாசகம் பேசின்னு இருக்கேன், அந்த ஆயமாக்க ஆடு ஞாபகத்தில் வருது. எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு சார் வந்து இங்க தலைமை உரை பேசும்போது சொன்னார், Group of Schools Matriculation பள்ளியின் இரண்டாம் ஆண்டு விழாவில் என்னை பேச அழைத்த இந்த கல்வி நிறுவனங்களின் தலைவர்
தூக்குவா தூக்குனா ரிஃப்ளெக்ட் ஆகும்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இன்றைய இளைஞர்களின் வழிகாட்டியாக இருக்கும் என்னுடைய மூத்த சகோதரர் தலைவர் திரு சுந்தர் அவர்களே, இந்த பள்ளியின் தாளாளர் திருமதி கவிதா அவர்களே, பள்ளியின் முதல்வர் பெருமைக்குரிய ஆசிரியர் பெருமகனார் திரு அருள் ஐயா அவர்களே, மற்றைய கல்வி நிறுவனங்களின் முதல்வர்களே, நிதி சார்ந்த துறை சேர்ந்தவர்களே, பள்ளியின் ஆலோசகர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களே, தாய்மார்களே, மாணவ பெண்களே, என்னுடைய வணக்கத்திற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கை தட்டணும்னு முடிவு பண்ணிட்டா நல்லா தட்டணும். இதுலயே சில பேர் தட்டல, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். நீ முதல்ல பேசு, தட்டுறதா வேணாமான்னு நாங்கள் டிசைட் பண்றோம், இதெல்லாம் நான் கேட்டு வாங்குறதுன்னு. கை தட்டுறதுன்றது ஒரு நல்ல பழக்கம். உண்மையிலேயேங்க, கை தட்டுறதுன்றது ஒரு நல்ல பழக்கம். ஒவ்வொருத்தருக்கும் அந்த பழக்கம் இருக்கணும். ஏன் தெரியுமா? யார் ஒருவர் மற்றவரை கைத்தட்டி பாராட்டுகிறார்களோ அவர்கள்தான் மற்றவர்களால் கைத்தட்டி பாராட்டப்படுவார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம ஒருத்தருக்கு பண்ணாதான் அது திரும்பி வரும். இப்ப கைத்தட்டு வாங்கறதுக்கு எவ்வளோலாம் பேச வேண்டியது இருக்கு பாருங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் நிறைய ஸ்கூல் போயிருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சி இந்த பள்ளிக்கூடம் வந்ததுக்கு. இங்கே வந்ததுனால அது மாதிரி சொல்றேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே மகிழ்ச்சி. ஏன்னா சார், மீதி ஸ்கூல்ல போய் பேசணும்னு வச்சுங்களேன், பேசி முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தான் சால்வை போடுவாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க. அது ஏன்னா அவங்க வச்சிருப்பாங்க, நல்லா பேசுனா கொடுக்கலாம், இல்லைன்னா அடுத்த வருஷம் வரவனுக்கு கொடுக்கலான்னு. ஆனா நம்ம பள்ளியில நம்ம சுந்தர் சாரு ரொம்ப தெளிவானவர். வந்தவங்களுக்கு எப்படி மரியாதை பண்ணணும்னு அவருக்கு தெரியுது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க, ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல வந்து பேசுறேன். நான் இது கிஃப்ட் கொடுத்ததுக்காக பேசல சார். சில அமைப்புலலாம் நம்மளை பயமுறுத்திடுவான் சார். ரெண்டு மாசம் முன்னால சவுத்துல ஒரு ஊருக்கு போயிருந்தேன் சார், ராஜபாளையம் பக்கத்துல. ஒன் ஹவர் பேசினேன். பேசி முடிக்கிற வரையும் துண்டும் போடல. மலைகளை போடுவாங்கன்னு பார்த்தா அதுவும் போடல. ஷீல்டு கீல்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் கொடுக்கல. சரி அவ்வளவுதான் போல இது அப்படின்னு நினைச்சிக்கிட்டே இருந்தேன். எனக்கு என்ன பயம்னா பேசுறதுக்கு காசாவது கொடுப்பாங்களா இல்லையான்னு. அந்த பயத்துல வேர்த்துச்சு. கடைசி நேரத்தில் அமைப்பாளர் வந்தாருங்க. மைக்கு முன்னால வந்து யாரும் தராத பரிசை நான் பேச்சாளர் அவர்களுக்கு தரப்போகிறேன், இந்தாங்க சார் கருங்காலி மாலைன்னு ஒண்ணு போட்டார். இது நாங்க என்ன ரொம்ப அதிர்ஷ்ட மாலை சார், கழட்டவே கழட்டாதீங்க, எங்கேயோ போயிடுவீங்க, எங்கேயோ வாழ்க்கையில உச்சத்துக்கு போயிடுவீங்க, எங்கேயோ போயிடுவீங்க, குளிக்கும் போது கூட கழட்டக்கூடாதுன்னாரு சார். சொன்னாரு. ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டேன். அந்த ஆள் ராசியில உச்சத்துல போவேன்னா போக வேண்டிய ட்ரெயினே மிச்சமா போ போயிடுச்சு. உங்களுக்கு தெரியும்ல, ஒரு ட்ரெயின் போனா அங்க அடுத்தது ட்ரெயின் கிடையாது. பஸ் ஏறி மதுரைக்கு வந்து மாட்டுத்தாவாணியில ஒரு பஸ் ஏறி சென்னைக்கு டிக்கெட் வாங்கி அவன் சென்னைன்னு திருச்சி பக்கத்துல கிளாம்பாக்கன்னு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டான். அதுக்கு அங்கிருந்து அதுக்கப்புறம் ஒரு கார் எடுத்து ஒரிஜினல் சென்னைக்கு போய் நொந்து நூலா போனேன். எனக்கு என்ன, நான் போய் வீட்டில் உட்கார்ந்த உடனே அந்த அமைப்பாளர் ஃபோன் பண்றாரு, சார் சார் வீட்டுக்கு போயிட்டீங்களான்னு. ம் அப்படின்னா. சார் அந்த மாலை கழட்டிட்டாதீங்க, எங்கேயோ போயிடுவீங்கன்னா. நான் சொன்னேன் எங்கெங்கேயோ போயிட்டு வந்துக்கிறேன், மாட்டுத்தாவணியில ஓடுற பஸ்ல எழுதுனா ரொம்ப நொந்துட்டேன் சார் அப்படின்னா. ஐயா தப்பு பண்ணிட்டேன் சார், தப்பு பண்ணிட்டேன், உங்களுக்கு அது கூடவே கந்திஷ்டி கவசம் ஒன்று கொடுத்துருக்கணும்னா அப்பா ஆளை விடு அப்படின்னா. எனக்கு உண்மையிலேயே ஏன் இது பெருமை பள்ளிக்கூடங்களில் வர்றதுன்னா, இங்க வருகிற போதுதான் இந்த ஆசிரியர் பெருமக்களை பார்க்கிற ஒரு நல்ல வாய்ப்பு. எனக்கு ரொம்ப பிடித்தவர்கள் ஆசிரியர். ஏன்னா சார், இந்த உலகத்திலேயே பொறாமப்படாத ஒரே ஜாதி இருக்குதுன்னா அது டீச்சர்ஸ் மட்டும்தான் சார், ஆசிரியர் ஜாதி மட்டும்தான். உண்மையிலேயே வேற எந்த தொழிலையும் கிடையாது. நீங்க எந்த தொழிலா இருந்தாலும் பாருங்க, சார், நம்மளை விட நம்ம கிட்ட படித்த பையன் மேலே போறான்னா பெருமையா பார்ப்பான் சார், இவன் என்கிட்ட படித்தவன் சார் டாக்டர். இன்னைக்கு நான் வந்து உட்காரும் போது எங்க பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள் இத்தனை பேர் டாக்டர், இத்தனை பேர் இன்ஜினியரு, ஸ்போர்ட்ஸ்ல இவ்வளவு வாங்கியிருக்கிறோம், ஸ்போர்ட்ஸ் கோட்டால இவ்வளவு வாங்கியிருக்கிறோம். அதை சொல்லும் போது பையன் எங்கேயோ இருக்கான், ஆனா அதை சொல்லும் போது அந்த மாணவர்களை தயாரிச்சு வெற்றி அடைய வச்சு அந்த பிரகாசம் அந்த அந்த ஆசிரியர் முகத்துல பார்க்கும்போது உண்மையிலேயே சார் உலகத்திலேயே பொறாமப்படாத ஜாதி ஆசிரியர் ஜாதி சார். இந்த வேர்ல்டுல வந்து ரெண்டு ப்ரொஃபஷன் இருக்கு சார். ஒன்று வந்து காமன் ப்ரொஃபஷன், இன்னொன்று வந்து காம்பவுண்ட் வால் ப்ரொஃபஷன். இப்போ ஒரு பேங்க் மேனேஜர் இருக்காரு வச்சுங்க, அவர்கிட்ட என்ன பண்ணுவீங்க? லோன் கேட்குறீங்க. பேங்க்ன்ற காம்பவுண்டுக்குள்ள போய் தான் லோன் கேட்க முடியும், அவர் வீட்டில் போய் லோன் கேட்க முடியாது. ஆனா ஆசிரியர் எங்க அப்படி கிடையாது. அவங்க காம்பவுண்டு வாலுக்கு உள்ள வரமாட்டாங்க. அவங்க காமன் ப்ரொஃபஷன். எங்க இருந்தாலும் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் தான். அதுதான் ஆசிரியர்களுடைய தனிப்பட்ட சிறப்பு, மிகப்பெரிய விஷயம் அது. இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் ஜாதியை வச்சுட்டு மாணவர்களை உருவாக்குகிற, எனக்கு இந்த பள்ளியில நான் திரும்பியும் சொல்றேன், வேற எந்த பள்ளியிலையும் பார்க்காத ஒரு புதுமையை இந்த பள்ளியில பார்த்தேன். என்னன்னா, இது ஒரு ஆங்கில வழி பள்ளி இல்லையா? ஆனா நான் உண்மையிலேயே அசந்துட்டேன் சார். தமிழ்தாய் வாழ்த்து ஸ்கிரீன்ல போகும்போது பின்னால் இருக்கிற மாணவர்கள் எல்லாரும் தமிழ்தாய் வாழ்த்தை பிழையில்லாமல் தமிழிலே பாடியதை என் காதிலே கேட்டேன் என்று சொன்னால் அதுதான் இந்த பள்ளியுடைய தனிச்சிறப்பு. நல்ல பள்ளியாக உருவாகுகின்ற ஒரு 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 பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், அப்படிதானே? உண்மையிலேயே பெரிய விஷயம் சார். எனக்கு பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளை பேசுறது என்னன்னா, நல்லா கேட்பீங்க, மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, நல்லா கேட்பீங்க. நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கிற ஒரு பேச்சாளர்னு பெற்றோர்கள் வந்திருக்கீங்க, நல்லா கேட்பீங்க. ஏன்னா சில இடம்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி கேட்க மாட்டாங்க. ஆடியன்ஸ் வருவாங்க, முன் வரிசையில் உட்காந்துட்டு நம்மளே உத்து பார்ப்போம், நமக்கு பயமா இருக்கும், பட்டன் கிட்டன் போடாம வந்துட்டா ஏன் இப்படி பார்க்கறாங்க சார். ஒரு கோவில்ல, சிவன் கோயில்ல என்ன பேச கூப்பிட்டாங்க சார், திருவாசகம் ஏழு நாள்.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அவர். நான் ரொம்ப அது வந்து நான் சாதாரணமாக நகைச்சுவையாக பேசுகிறவன். நான் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணேன், நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நடுவில் கொஞ்சம் நகைச்சுவையை சேர்த்து திருவாசகம் சொல்லலான்னு போனேன். முதல் நாள் போனேன், ஒரு ஐம்பது பேர் தான் இருந்தாங்க. சரி, நம்மளுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இவ்வளோதான் போல இருக்குன்னு. ஆனால் அப்புறம் அப்புறம் வந்தாங்க. நான் பேச ஆரம்பித்தேன் சார். ஆரம்பித்த அஞ்சாறு நிமிஷம் ஒரு அம்மா, ஒரு பாட்டி, ஒரு அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது வயசு இருக்கும், விறுவிறுன்னு நேராக வந்து முதல் வரிசையில் உட்காந்துருச்சு. உட்காந்து அப்படியே பார்த்தது. நான் பேச ஆரம்பிச்சு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு பார்க்குறேன், அந்த அம்மா அழுகுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, நம்ம அவ்வளோ நல்லாவா பேசுகிறோம், அப்படியே உருக்கமாக பேசுகிறோம் போல இருக்கு, அதான் அழுகுதுன்னு. முடிக்க போகிறோம், எழுந்து போயிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாளும் வந்தது, அதே மாதிரி தான் வரும். முதல் வருஷத்தில் உட்காரும், நான் பேச ஆரம்பிப்பேன், பத்து நிமிஷத்துல அழ ஆரம்பிப்பேன், தார தாரையா கண்ணீர். எனக்கே சந்தேகம், திருவாசகத்தை நம்ம அப்படியா பேசுறோம்னு. அப்புறம் நினைச்சேன், திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசத்துக்கும் உருகார், அந்த மாதிரி திருவாசகத்துக்கு உருகிடுச்சு போல இருக்குன்னு. டெய்லி இதே கதை. எனக்கு ஏழாவது நாள் முடிக்கிற அன்னைக்கு என்ன பண்ண, அமைப்பாளர்கிட்ட அந்த அம்மா வந்ததுன்னு வச்சுக்கலேன், நான் தப்பா நினைக்காதீங்க, மேடையிலேருந்து கீழே இறங்கிடுவேன், அந்த அம்மா கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், ஏன்னா நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள ஓடி போயிடுது அப்படின்னா. ஏழாவது நாள் வந்தது புஷ்ட, அம்மா வணக்கம், நீங்க டெய்லி வரீங்க, முதல் வரிசையில் உட்காடுறீங்க, கேட்குறீங்க, ஆனால் நான் பேச ஆரம்பிச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஏன் தார தாரையா கண்ணீர் விடுறீங்க, என் பேச்சு அவ்வளோ பிடிச்சிருக்கா, இல்லை திருவாசகம் அவ்வளோ பிடிக்குமா, ஏமான? அட நீ வேறப்பா, போன வாரம் என்னோட ஆடு செத்து போச்சு அப்படின்னு. ஆடு செத்துச்சா, அதுக்கு ஏமா இந்த கோயிலில் உட்காந்து அழுகுறேன்னு. இல்லை இல்லைப்பா, இல்லை தம்பி, நீங்கள் திருவாசகம் பாட்டு சொல்றீங்கல்ல, அப்போ பாட்டு சொல்லும்போது உங்கள் தாடை ஆடுதுல்ல, அந்த தாடை ஆடுறதை பார்த்த உடனே எனக்கு என் ஆடு ஞாபகம் வந்துடும், தார தாரையா கண்ணீர் வரும்னு. பக்குனாச்சு எனக்கு. நான் திருவாசகம் பேசின்னு இருக்கேன், அந்த ஆயாமாக்க ஆடு ஞாபகத்தில் வருது. எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு சார் வந்து இங்க தலைமை உரை பேசும்போது சொன்னார், கிளாஸ் எடுத்தா டென்ஷன் ஆகுது அப்படின்னு, டீச்சர்ஸ் மீட்டிங் பேரண்ட்ஸ் மீட்டிங்காக இருந்தால் டென்ஷன் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச டீச்சர்லாம் அப்படிதான். என் ஃப்ரெண்டு நிறைய பேர் பிரின்சிபலாக இருக்காங்க, கரஸ்பாண்டாக இருக்காங்க, காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க, எல்லாமே அழுகுறான். கேட்டாண்டா பசங்களை சமாளிக்க முடியலடான்றான்.
ஏன்னா முன்ன மாதிரி இல்லடா பசங்க. நம்மளாம் எப்படா படிச்சோம்? எக்ஸாம்ல கேள்வி வந்ததுன்னா பதில் தெரிலன்னா ஒன்று சாய்ஸில் விட்டுருவோம், அப்படி இல்லைன்னா போனா போதுன்னு விட்டுருவோம், அப்படிதானே? ஆனால் இப்போ இருக்கிற பசங்க ரொம்ப ஐக்கியூ ஜாஸ்தி தான், ரொம்ப புத்திசாலி. பதில் தெரியலன்னா கூட எழுதுறான்டான்றான். எப்படிறான் எழுதுறான், பதில் தெரியலன்னா கூட எழுதுறான். அதை விட என்ன விசேஷம்னா தப்பான பதில கரெக்டா எழுதுறான்னா எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா தப்பான பதில எப்படி கரெக்டா எழுதுவாங்க? ஒன்னும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் தான். கொஸ்டின் பேப்பர் தமிழ்ல ஐம்பெருங்காப்பியம் சிறுகுறிப்பு வரைகன்னு கேட்டிருக்கான், ரெண்டு மார்க்கு. நம்ம பையன் பார்த்துருக்கான், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வலிமையாக, இவனுக்கு தெரியல. ஆனா ரெண்டு மார்க் போயிட போகுதுன்னு என்ன பண்ணிட்டான், கேள்வி நம்பரை போட்டு ஐம்பெருங்காப்பியம் சிறுகுறிப்பு அண்டர்லைன் பண்ணிட்டான். ஒன்னு, இது ஐந்து காப்பியம். ரெண்டு, ஐந்தும் பெரிய காப்பியம். மூணு, ஐந்தும் நல்ல காப்பியம். முழுசா சார் இதை தப்புன்னு சொல்ல முடியாது இல்லை நீங்க. டேய், நீ என்ன கேள்வி கேட்ட? ஐம்பெரும் காப்பியம் எவை எவை நான் கேள்வி கேட்டேன்? இல்ல இல்ல, ஐந்து பெரும் காப்பியம் சிறு குறிப்புன்னு கேட்டேன், அவ்வளவுதான் சார். உண்மையிலேயே நீங்க தப்புன்னுவீங்களா ரைட்டுன்னுவீங்களா? இதான் புத்தாலித்தனம். இந்த மாதிரி பிள்ளைங்களை வச்சுதான் இன்னைக்கு டீச்சர்ஸ் பாடம் நடத்தலாம், வேற வழி கிடையாது. பிள்ளைகள் உண்மையிலேயே ரொம்ப ஐக்கியூல இருக்காங்க. ஒரு டீச்சரு பள்ளிக்கூடம் சுத்தமா இருக்கணுன்றதுக்காக ஓவரால் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டை பார்த்து சொன்னாங்க, நம்ம ஸ்கூல் மட்டும் கிளீனா எப்பவும் கிளீனா இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னாங்க. அவங்க என்ன பதில் எதிர்பார்த்தாங்க? மேடம் நம்ம கிளீனா வச்சிருக்கணும் அப்படி தானே. பையன் வந்து சொன்னான், நம்மெல்லாம் வீட்லயே இருந்தா கிளீனா இருக்கும் மேடம் அப்படின்னா. ஆனா அதான் உண்மை சார், எல்லாத்துக்குமே இல்லை சார். உண்மையிலே இங்க இருக்கிற அந்த பெற்றோர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, நீங்க ஒரு நல்ல பள்ளியில் உங்கள் குழந்தைகளை சேர்த்திருக்கிறீர்கள், ஒரு நல்ல நிறுவனத்தில் உங்கள் குழந்தையை சேர்த்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே அதிலும் பெண் குழந்தைகளை சேர்த்த பெற்றோர்களை சொல்கிறேன், உங்கள் குழந்தைக்கு நீங்கள் தேடி தருகிற சொத்தே கல்வி மட்டும்தான். பெண் குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கிற குடும்பம் என்றைக்குமே உயர்ந்து நிற்கும். பெண் குழந்தை என்பது தனி மனிதன் அல்ல, அந்த குழந்தை ஒரு எதிர்காலத்தின் சமூகம்.
கணை கொடியது யாழ்கோடு செவ்விதாம் கனை வினைப்படு பாலார் குழல் முயூவ விளக்க உரை. நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது.
அதனால் தோற்றத்தால் அன்றிச் செயலால் மனிதரை எடை போடுக. கலைஞர் விளக்க உரை. நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதான் கனை வினைப்படு பாலார் குழல் முயூவ விளக்க உரை. நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. அதனால் தோற்றத்தால் அன்றிச் செயலால் மனிதரை எடை போடுக. கலைஞர் விளக்க உரை. நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதான் கனை வினைப்படு பாலார் குழல் முயூவ விளக்க உரை. நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. அதனால் தோற்றத்தால் அன்றிச் செயலால் மனிதரை எடை போடுக. கலைஞர் விளக்க உரை. நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதான் கனை வினைப்படு பாலார் குழல் முயூவ விளக்க உரை. நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. அதனால் தோற்றத்தால் அன்றிச் செயலால் மனிதரை எடை போடுக. கலைஞர் விளக்க உரை. நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதான் கனை வினைப்படு பாலார் குழல் முயூவ விளக்க உரை. நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. அதனால் தோற்றத்தால் அன்றிச் செயலால் மனிதரை எடை போடுக. கலைஞர் விளக்க உரை. நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதான் கனை வினைப்படு பாலார் குழல் முயூவ விளக்க உரை. நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. அதனால் தோற்றத்தால் அன்றிச் செயலால் மனிதரை எடை போடுக. கலைஞர் விளக்க உரை. நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதான் கனை வினைப்படு பாலார் குழல் முயூவ விளக்க உரை. நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. அதனால் தோற்றத்தால் அன்றிச் செயலால் மனிதரை எடை போடுக. கலைஞர் விளக்க உரை. நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதான் கனை வினைப்படு பாலார் குழல் முயூவ விளக்க உரை. நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. அதனால் தோற்றத்தால் அன்றிச் செயலால் மனிதரை எடை போடுக. கலைஞர் விளக்க உரை. நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதான் கனை வினைப்படு பாலார் குழல் முயூவ விளக்க உரை. நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. அதனால் தோற்றத்தால் அன்றிச் செயலால் மனிதரை எடை போடுக. கலைஞர் விளக்க உரை. நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதான் கனை வினைப்படு பாலார் குழல் முயூவ விளக்க உரை. நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. அதனால் தோற்றத்தால் அன்றிச் செயலால் மனிதரை எடை போடுக. கலைஞர் விளக்க உரை. நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும்.